அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்தோம். அஸ்மத் குருபிய நமஹ, அஸ்மத் பரமகுருபிய நமஹ, அஸ்மத் சர்வகுருபிய நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவருணே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் உப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் 26ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 12 டிசம்பர் 2025. தேய்பிறை அஷ்டமி இரவு மணி 8:07 வரைக்கும் இருக்கு. அதன் பின் நவமி. பூரம் நட்சத்திரம் காலை மணி 9:27 வரைக்கும் இருக்கு. அதன் பின் உத்திரம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். பிரீத்தி நாம யோகம் பாலவகரணம். இன்றைக்கு ஷண்ணவதி நாட்களில் முக்கியமான ஒரு நாள் அஷ்டகா. அகசு நாழிகை 28:28, தியாஜ்யம் நாழிகை 26:27. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமி. நேத்திரம் 1, ஜீவன் அரை. இன்றைய விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை 0 வினாடிகை 37. சூரிய உதயம் காலை 6:15. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். கர்க்கடக ராசியில வக்ர நிலைமையில குரு பகவான், சிம்ம ராசியில சந்திரன் கேது, விருச்சக ராசியில சூரியன் புதன் சுக்கிரன், தனுர் ராசியில செவ்வாய், கும்பராசியில சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று மாலை 3:43க்கு கன்னியா ராசிக்குள் சந்திர பகவான் செல்கிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரக நிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிக்கு திரிகோணங்கள் ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே காணப்படும். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணையால அனுகூலங்கள் உண்டாகும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து புதிய மாற்றங்களை இன்று நீங்கள் பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 7, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து உங்களால் சுலபமா வெளியில வர முடியும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு மன திருப்தியை உங்களுக்கு இன்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களால அனுகூலங்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் ஈடுபடலாம். ரொம்ப சிறப்பான ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுனராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே தைரியம் தன்னம்பிக்கையோட இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி எல்லாமே வெற்றியடையும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகப் பெறுவீர்கள். பயணங்கள் சாதகமான பலனை வாரி வழங்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி என்பவர்கள் சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சிரமங்கள் கூட நமக்கு விலகும் அப்படின்னு நாம சொல்லலாம். அதை மாதிரி எடுத்துக்கொண்ட காரியங்களை ரொம்ப அழகா அற்புதமா உங்களால செய்து முடிக்க முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால அனுகூலங்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால அனுகூலங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியிலேயே சம்பந்தம். அதுவும் நம்முடைய ராசிக்கு சுக்கிரன் சாரம் மற்றும் சூரியன் சாரம் விட்டு ராசியிலேயே சஞ்சாரம் பண்றார். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தைரியம் தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் இன்று செய்யலாம். எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. கன்னியா ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே ராசிக்கு இன்று மாலை வேளையில சந்திர பகவானுடைய வருகையானது அமைந்திருக்கிறது.
குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். 9ஆம் இடம் ரொம்ப ரொம்ப வலிமையா அற்புதமா அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். பொதுவா இன்றைய நாள்ல உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டீங்க, அந்த காரியத்தை ரொம்ப அழகா அற்புதமா நீங்க செஞ்சு முடிப்பீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஹெல்ப் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்துமே விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்முடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அயன சயன போக விரய ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். சுபவிரய செலவுகள் உண்டாகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை நீங்கும். பொதுவா இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். ராசிக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்துல நம்முடைய அதிபதி செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கார். ராசியை குரு பகவான் பார்த்துடுறார். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். சுபகாரிய தடைகள் விலகப் பெறுவீர்கள். சுபவிரய செலவுகள் உண்டாகும். உங்க வீட்டில் நிறைய ஒரு ஃபங்க்ஷன்ஸ்லாம் இன்றைக்கு நிறைய நடக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாமல் எல்லாத்தையும் தெளிவா நீங்க முடிவெடுப்பீங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் அணுகுவீர்கள், செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
தனுராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே கேந்திரங்கள் பலமாயிருக்கு. 7ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார், 4ஆம் இடத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தில் சந்திர பகவான் வந்துடுறார். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்களை இன்று நீங்கள் பெறப்போகிறீர்கள். எல்லா வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சஞ்சல நிலை என்பது விலகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தையும் தாண்டி உங்களால ஜெயிக்க முடியும். ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனசுக்கு திருப்தியா இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். மகர ராசி அன்பர்கள், சந்திராஷ்டமம் இன்று மாலையோட முடிவடைகிறது. குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். நீண்ட நாட்களா இழுபறியா இருக்கு இந்த சுபகாரியங்கள். இனிமே அது நல்ல முறையில நமக்கு நடக்க போறது. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து பெரிய மாற்றங்களை இன்று நீங்கள் சந்திப்பீர்கள். புதுசா தொழில் சைன் பண்ணணுமா பண்ணலாம், புது உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணணுமா பண்ணலாம். எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா நல்லபடியா நடந்து முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா சந்திராஷ்டமம் இன்று மாலை வேளையில தொடங்குறது. அதே வேளையில மற்ற கிரகங்களுடைய இருப்பு எல்லாமே நமக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. வீடு மண் மனை யோகங்கள் இன்று நல்லபடியா அமையும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பொதுவா இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாம எல்லா காரியங்களிலும் நீங்கள் முடிவெடுப்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சுபகாரிய தடைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம்.
மீனராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்துல பயணம் வரப்போகிறார். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும். பொதுவா இன்றைய நாள்ல தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால மிகப்பெரிய அனுகூலங்கள், மிகப்பெரிய மாற்றங்களை இன்று நாம சந்திக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம அடுத்த பதிவுல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் Perungulam Ramakrishnan. உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு தேவ பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை ஜோதிடம் சார்ந்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்முடைய கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, இல்லை எடுக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு லைனுக்கு வந்துடுறேன். எல்லாவற்றுக்குமே கட்டணம் என்பது அவங்க அவங்க விருப்பம்தான். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.